அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போமேயானால், கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய காதுகள் வழியாக கேட்டு ஆத்துமாக்குள் கடந்து போய் அது உள் இருக்குமேயானால் நமக்கு நன்மை உண்டாகுமாம்.
கர்த்தருடைய வார்த்தை உங்களோட இன்று.
கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு இன்று என்கிறதான இந்த தியானத்தின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட சதா காலம் இருப்பதாக என்று சொல்லி உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் தியானத்திற்காக எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். எரேமியா சிதேக்கியா ராஜாவை நோக்கி சொல்லுகிறான், நான் உம்மிடத்தில் சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தைக்கு செவிகொடும், அப்பொழுது உமக்கு நன்மை உண்டாகும், உம்முடைய ஆத்துமா பிழைக்கும். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போமேயானால், கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய காதுகள் வழியாக கேட்டு ஆத்துமாக்குள் கடந்து போய் அது உள் இருக்குமேயானால் நமக்கு நன்மை உண்டாகுமாம், நம்முடைய ஆத்துமா பிழைக்குமா. இப்ப கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதவருடைய ஆத்துமா மரித்து போயிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய ஆத்துமா பிழைத்திருக்கிறது. எப்படி? கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கிறோம். அன்புக்குரியவர்களே, வேதம் சொல்லுகிறதை கேளுங்கள், வேதத்தை கற்றுக்கொள்ளுங்கள், வேதத்தின்படி நடங்கள், வேதத்துக்கு உங்க செவியை கொடுங்க, வேதத்தை அதிகமாக வாசிங்க, வேதத்தை அதிகமாக மனப்பாடம் பண்ணுங்க, வேதத்தின் வேத வசனங்களை அறிக்கையிடுங்க, வேத வசனத்தின்படி நடப்பதற்கு உங்களை விட்டு கொடுங்க. அப்படி என்றால் உங்களுக்கு நன்மை உண்டாகுமா. அல்லேலூயா. இன்னைக்கு நன்மைக்காக தேடுகிறோம். எனக்கு ஒரு நன்மை கிடைக்காதா, யாராவது எனக்கு நன்மை செய்ய மாட்டார்களா என்று சொல்லி நன்மைக்கு நாம் அங்கும் எங்கும் தேடி சொல்லுகிறோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தால் போதுமா, கர்த்தருடைய வார்த்தையை கடைபிடித்தால் போதுமா, நன்மை உண்டாகுமா, ஆத்துமா பிழைக்குமா. ஆத்துமா பிழைக்க வேண்டுமேயானால் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும், கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிய வேண்டும். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை வாசிப்பதற்கு, கேட்பதற்கு, தியானிப்பதற்கு, மனப்பாடம் பண்ணுவதற்கு, அறிக்கையிடுவதற்கு, கர்த்தருடைய வார்த்தையை தேடுவதற்கு உங்களை விட்டு கொடுத்து பாருங்க, நன்மை உண்டாகும். இன்றைக்கு அந்த நன்மை உண்டாகும். ஆத்துமா செழிக்கும். கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.
தொடர்ந்து கேட்க எங்களுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். God bless you.